ஹரி ஹரிணி கல்யாணம் முடிஞ்சு எல்லோரும் புறப்பட தயாரானார்கள். புது ஜோடிகள் காரிலும் மற்றவர்கள் வேனிலும் ஏறுவதற்கு முன்பு ஹரிணி அவளது தம்பி தங்கை பாட்டியிடம் தேம்பி தேம்பி அழுதாள். சீக்கிரமா என் கொள்ளு பேரனை பாக்கணும் ஹரிணி, இந்த பாட்டி கண் மூடுறதுக்குள்ள. அம்மா அதெல்லாம் நடக்கும், நீ ஏன் இதெல்லாம் சொல்ற? சரவணன் அம்மாவை செல்லமாக கடிந்து கொள்ள மீனாட்சியும் ஆமா மத்த, அடுத்த வருஷமே நம்ம ஹரிணியோட குழந்தைய கொஞ்சத்தான் போறீங்க, நாங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம். ஹரி ஹரிணி பாட்டியிடம் ஆசி வாங்கி கொண்டனர். வேனும் காரும் புறப்பட்டன. ஹரி, ரெண்டு வண்டியும் ஒன்னாவே போகட்டும், டிரைவர் கிட்ட பேச்சு கொடுத்துட்டே வா, தூங்கிடாத. ஹரிணி பாத்துக்கோமா என்றார் ஹரியின் அப்பா. ஹரி ஹரிணி அனைவரும் சென்னை வீட்டுக்கு வந்தடைந்தனர். பெரிய விசாலமான வீடு. ஹரிணி குடுத்து வச்சவ இல்லைங்க. மீனாட்சி பெருமிதம் அடைந்தாள். இரண்டு நாள் இருந்துவிட்டு சரவணன் மீனாட்சி இருவரும் புறப்பட்டனர். சம்மந்தி போயிட்டு வரோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு எங்க பொண்ணு மாதிரி, அடிக்கடி இங்க வாங்க. இங்க இருக்க திருச்சி மாப்பிள ஹரிணிய பாத்துக்கோங்க. கண்டிப்பா அத்த, don't worry மாமா. ஹரிணி வரேமா, கண் கலங்கினார் அப்பா. அவளுக்கும் துக்கம் தொண்டையே அடைத்தது. அம்மா கட்டி அணைத்தவாறு காதிலே சொன்னாள், பாட்டி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. போங்கம்மா, வெக்கப்பட்டாள். செல்லமாக தலையில் குட்டிவிட்டு முத்தமிட்டாள் மீனாட்சி. லேசாக விழியோரம் கண்ணீர் மீனாட்சிக்கும் தான். பிரியா விடை பெற்றனர். இரண்டு மாதம் கழித்து ஒரு நாள், அம்மா ஒரு குட் நியூஸ். அப்படியா? கங்க்ராட்ஸ் ஹரிணி, டேக் கேர்டி, கொஞ்ச நாள் பைக்ல எங்கேயும் போகாத, மாப்பிள்ளையே கேட்டதா சொல்லு. சரிம்மா வைக்கிறேன். சீமந்த பத்திரிகை வந்தது. சரவணன், மீனாட்சி, பாட்டி, மகன் மற்றும் சில உறவினர்கள் ஆஜர். ஹரிணி அவள் மாமனார் மாமியார் மைத்துனர் எல்லோரிடமும் மிகவும் சகஜமாக பழகுவதை பார்க்க முடிந்தது. ஹரிணி கூப்பிட்டாள், தம்பி இங்க வா. இதோ வரேன்க்கா. உன்னை இல்லடா, உன்னை என்னைக்கு தம்பின்னு கூப்பிட்டிருக்கேன், அண்ணி என்னதான் கூப்பிடுறாங்க என்று எழுந்து ஓடினான் மைத்துனன். ஹரிணியின் தம்பி செல்லமாக முறைத்தான் அவளை. அவளும் ஒழுங்கு காட்டினாள். அம்மா ஹரிணி என்ன இவ்ளோ மாறிட்டா, எதுக்கெடுத்தாலும் எங்க வீட்டுல எங்க மாமனார் எங்க மாமியார்னு ஒரே எங்க வீடு எங்க வீடு புராணமா இருக்கு. தம்பின்னு கூப்பிட்டா நான் போனேன், உன்னை இல்லைன்னு சொல்லி கிண்டல் பண்றா. இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் எங்க வீடுன்னு நம்ம வீட்டுத்தனமா சொல்லிட்டு இருந்தா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளம்ப தயாராயினர். ஹரிணி பேச ஆரம்பித்தாள். அத்தை மாமா நான் ஒண்ணு சொல்லட்டா? முதல் பிரசவம் அம்மா வீட்டுக்கு தான் போகணுமா? சொல்லுங்க ஹரி பிளீஸ், நான் இங்கேயே பாத்துக்கிறேனே. நாங்க ரெடிடா கண்ணு, உங்க வீட்டுல விடுவாங்களா? மாமியார் ஆறத் தழுவினாள். சாஸ்திரம் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குடி ஹரிணி, பாட்டி சொன்னாள். மாமனார் மாப்பிள்ளை மைத்துனர் அனைவரது கண்களும் குளமாயின. அன்று எவ்வாறு எங்களை விட்டு பிரியா விடை பெற்றாலோ அதுவே ரிப்பீட் இன்று. மீனாட்சி தன் மகனிடம் கூறினாள், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எந்த ஒரு பொண்ணு புகுந்த வீட்டை விட்டு இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்த பிறந்த வீட்டுக்கு வர அழுகிறாளோ அதுலயே தெரியல அவ இங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு. நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆனா நீயும் இதே மாதிரி நடந்துக்கணும், இதுதான் என் ஆசை, செய்வியா? கண்டிப்பாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.